தம்பி வாப்பா.
ஐயோ என்ன விடுங்க, நான் ஜெயிச்சிட்டேன், தொகுதிக்கு போனோம்.
தொகுதிக்கு தான் போறோம், வா.
சிஸ்டர்
சொல்லுங்க.
இல்ல, இவன் ஒண்ணு கிடக்க ஒண்ணு பேசுறான், பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்றான்.
சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் பரசுராம் உள்ள இருக்காரு, போய் பாருங்க.
இவருக்கு என்ன செய்து?
இவனுக்கு என்ன செய்து ஏது செய்துனே தெரியலீங்க. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எதை எதையோ பேசுறான் டாக்டர்.
எவ்வளவு நாளா எப்படி இருக்கு?
நேத்துல இருந்து தான் டாக்டர்.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு?
பிஹெச்டி தீசிஸ்க்காக கடுமையா உழைச்சான். தீசிஸ் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது கொஞ்சம் குழம்பிட்டான். அந்த குழப்பத்துல என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு என்னன்னா ஒரு பெரிய தெருல கள்ளத்துக்கு போட போயிட்டான்.
உனக்கு என்ன செய்து?
என்னை யாரோ கொல்ல வராங்க, பயமா இருக்கு.
அப்படியா? அதுக்கு நீ என்ன செய்ய போற?
பிள்ளையார்கிட்ட சொன்னேன்.
அட, அவர் என்ன சொன்னாரு?
அவரு டிராபிக் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாரு.
இந்த பையனுக்கு கொடுத்துட வேண்டியதுதான் ஷாக் ட்ரீட்மெண்ட்.
நான் இருக்கேன் போ.
இந்த மாத்திரையை 3 வேளை கொடுங்க. 1 மணி நேரம் பொறுத்து கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
பங்காளி, வயலெல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அங்க வா கணக்காச்சி ஆட்டத்தை.
அடடா, 1 2 3 4 5 6 7.
தம்பி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பொன்னி ஸ்கிப்பிங் விளையாடுறான். அதுதான் எத்தனை தடவை குதிக்கிறான் கணக்கு போட்டுட்டு இருக்கிற.
ஓஹோ, ஆமா, கணக்கு போடுறீங்களா கணக்கு பண்றீங்களா? ஆமா, இந்த தம்பி என்ன பண்ணுது?
பங்காளி கணக்குல ரொம்ப வீக்கு.
கணக்குல வீக்கோ என்னவோ, கணக்க புள்ள மக விஷயத்துல ரொம்ப வீக்கா இருக்கீங்க. தப்பா கணக்கு போட்டிருக்கீங்க தம்பி. இப்படி தப்பா கணக்கு போட்டு தான் உங்க அப்பா தேர்தல் நின்னு தோத்தாரு. ஜாக்கிரதை.
ரொம்ப நன்றிங்க.
வரேன் தம்பி.
ரொம்ப நன்றி.
வராதீங்க, போய் டீச்சரை போய் கவனி.
ரொம்ப குறியாத.
இந்த பையனுக்கு இப்போ வந்திருக்கிறது சாதாரண மனோவியாதி தான். இது பாரம்பரியத்தினாலே வரலாம், இல்ல மூளையில உள்ள ரசாயன குறைபாடுனாலே வரலாம். சில பேர் இந்த வயசுல அதிகமா ஸ்ட்ரெயின் பண்ணிக்குவாங்க, அதுவே ஒரு காரணமா இருக்கலாம். இது சரியாகிறதுக்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும்.
கொஞ்சம் காலமா?
அது வரைக்கும் நான் கொடுத்த மாத்திரையை கண்டினியூ பண்ணுங்க.
சரிங்க.
ஒரு முக்கியமான விஷயம், இந்த பையனுக்கு மனோவியாதி இருக்கிறது இந்த பையனுக்கே தெரியக்கூடாது. யாராச்சும் கேட்டா நரம்பு தளர்ச்சின்னு சொல்லிருங்க.
டாக்டர், என் உடம்புக்கு என்ன?
Nothing to worry about. வெறும் நரம்பு தளர்ச்சி தான்.
தீசிஸ் சப்மிட் பண்ணதுல இருந்து எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை.
ஏன் டாக்டர், இவனுக்கு எப்ப பூர்ணமா குணமாவும்?
குணமாயிட்டு தான் வராரு. நீங்க வீட்டு கூட கூட்டிட்டு போகலாம். அவுட் பேஷண்டா ட்ரீட் பண்ணலாம்.
எங்க டாக்டர், எதை கேட்டாலும் குடுக்க மாட்டேங்கன்னு பதில் சொல்றேன்.
ட்ரீட்மெண்ட்லாம் சரியா தான் கொடுத்துட்டு வரோம். மாத்திரை சாப்பிட்டா தானே சரியாகும்.
இதுதான் ஞாபகம் வந்தது. எடா மாதிரி டாக்டர், ராஜாவோட தீசிஸை ஏத்துக்கிட்டாங்க. வாய்மொழி தேர்வு வச்சிருக்காங்களாம். யூனிவர்சிட்டில இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
அதை எப்போ வச்சிருக்காங்க?
ஒரு 15 நாள் டைம் இருக்கு. அவன் கலந்துக்கலாம்ல?
உங்க யார் யாரெல்லாம் வருவாங்க?
வேற யூனிவர்சிட்டில இருந்து எக்ஸாமினர் வருவாங்க. இங்க ஆராய்ச்சி பண்ற மாணவர்கள் பேராசிரியர்லாம் கலந்துக்குவாங்க.
அதிகமா கேள்வி கேட்க விடாதீங்க.
என்ன டாக்டர், கேள்வி கேட்க தானே அவங்க வராங்க.
கேள்வியே கேட்காம பண்ணிடுங்க. முயற்சி பண்ண முடியும்.
மச்சான், வைவா முடிஞ்சவனே எப்படியாவது ராஜாவை பிடிச்சி பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான்.
மாணிக்கத்தை புடிச்சிடறேன்டா நானு, நீ ஒன்னும் கவலைப்படாத.
ஆமா ஆமா,
அவன் இன்னைக்கு விடக்கூடாது.
நாளைக்கு காலையில மதுரையில இருக்க வேண்டியிருக்கு. ரிட்டர்ன் ஜேர்னிக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க இல்ல?
டிக்கெட்டுக்கு சொல்லிட்டேன்.
அந்த வாட்ச் ஸ்டாப் பறந்து போச்சுன்னு கொடுத்தனே, அதையும் கொஞ்சம் சீக்கிரமா
சரி பண்ணிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். மாணிக்கா சார், சீக்கிரமா மதுரைக்கு போகணும். டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன் சார், வைகையில் பண்ணிட்டேன்.
வைகையா? நேரமே ரொம்ப குறைவா இருக்கும் போல இருக்கே.
அதில் தான் சார் கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைச்சது.
சாரோட வாட்ச் ஸ்டாஃப் இருந்துருச்சு, மாத்தி கொண்டுக்கு வா.
சார்
வரேன்டா.
பாத்துரா. டேய், முதல்ல உஷார் பசங்க, கண்டமேனி கேள்வி கேட்பானுங்க. எவனும் வாயே திறக்கூடாது. நம்ம கேன்டீன்ல போய் அல்வா வாங்கி கொடுத்துரு, வாயை முன்னா திறக்கவே முடியாது.
ஓகேடா.
ஏ மொட்டை கோபி, இந்தா இதே மாதிரி வாட்ச் சாப்பாடு வாங்கி வா.
என்னப்பா? எனக்கு
ஒரு 10 ரூபா கமிஷன் எடுத்துக்கோ. 20 நிமிஷம் ஃபாஸ்டா வச்சிடுறேன், சீக்கிரமாவே வைகைக்கு போயிருவீங்க.
தமிழ் வளர்த்த மதுரையிலே இருந்து பேராசிரியர் டாக்டர் கயல்வேந்தன் அவர்கள் இங்கே வருகை தந்துள்ளார். மதுரையில் கடலில்லையே என்ற குறையை நீக்க அங்கே தமிழ்கடலாக வாழ்பவர் டாக்டர் கயல்வேந்தன் அவர்கள். அவர்கள் இந்த ஆய்வு வாய்மொழி தேர்வை நடத்தித்தர வேண்டுமாறு பல்கலைக்கழகத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கின்றேன்.
பேராசிரியர் கூறியதை நான் வழிமொழிகிறேன்.
டிசிசிக்கு அல்வா கொடுக்கிற மொத ஆளு ராஜாவை தான் இருப்பாரு.
பேராசிரியர்களுக்கும் ஆய்வாளருக்கும் என் வணக்கம். பேராசிரியர் என்ன தமிழ் கடலுன்னார். நான் தமிழ் கடலோ இல்லையோ, ஒரு கடலோர கிராமத்துல பிறந்தவன், மீனவ குடும்பத்துல பிறந்தவன். இப்போ மீனாட்சியுடைய மதுரையில தமிழ் பணியாற்றி கொண்டிருக்கேன். ஆராய்ச்சிங்கிறதே ஒரு மீன் பிடிக்கிற மாதிரி தான். எப்படி தூண்டில்ல மீன் சிக்குதோ அது போல ஆராய்ச்சியில நல்ல முடிவுகள் சிக்க வேணும். ஆராய்ச்சின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு பெரிய கடலை போல.
ஐயா
அடடே, வைகைக்கு நேரம் ஆயிடுச்சே. இப்பொழுது நமது ஆய்வாளர் தமது ஆய்வை பற்றி சுருக்கமா சொல்லுவார்.
ஏற்ற பாட்டுக்கு எதிர்பாட்டில்லை என்று சொன்னார் கம்பர். நான் ஏற்ற பாட்டுகளை புதியதாய் ஆராய்ச்சி செய்திருக்கிறேன்.
சுருக்கமா பேச வேண்டியதை ரத்தின சுருக்கமா ஆய்வாளர் சொல்லிட்டதால எதிர்கேள்வி கேட்கறவங்க யாராவது இருந்தா கேட்கலாம். இந்த ஆராய்ச்சிக்கு எதிர்கேள்வி எதுவும் இல்லைங்கிறதுனால இவருடைய ஆராய்ச்சி ரொம்ப தகுதியுடையதுன்னு முடிவு செய்து பல்கலைக்கழகம் இவருக்கு பட்டம் அளிக்கணும்னு பரிந்துரை செய்யறேன்.
டாக்டர், ஒரு குட் நியூஸ். ராஜா வைவால பாஸ் பண்ணிட்டான்.
கங்க்ராச்சுலேஷன்.
அவன் பாஸ் பண்ண எனக்கு ஏன் கை கொடுக்குறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த மென்டலுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி பண்ணி நானும் அது மாதிரி ஆயிட்டேன். பை the by, அந்த எக்ஸாமினேஷன்ல அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, இவன் என்ன பதில் சொன்னான்?
கேட்க விட்டா தானே. அவங்களையும் அதிகமாக கேட்க விடல, இவனையும் அதிகமாக பேச விடல.
கரெக்டா செஞ்சிருக்கீங்க.
இப்போ ஒரு புது சிக்கல்.
என்ன சிக்கல்?
இதுக்கு முன்னால ராஜாவுக்கு ஒரு பொண்ணு பார்க்க வரதா நாங்கள் ஒத்துக்கிட்டோம்.
அப்படியா? எப்போ?
அவன் தீசிஸ்லாம் கொடுக்கறதுக்கு முன்னால, இந்த குழப்பம் ஏற்படாத நேரத்தில்.
ராஜாவுக்கு அந்த பொண்ணு தெரியுமா?
நேராக பார்க்கல, போட்டோவில் தான் பார்த்தான். ஆனால் பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால தான் வேக வேகமாக தீசிஸை முடிக்கலாமேன்னு கொஞ்சம் கடுமையாக உழைச்சான்.
ஓஹோ, அந்த பொண்ணை கட்டிக்கணுன்ற ஆசையில தான் இவ்வளவு வேகமா படிச்சு இப்படி ஆயிட்டானா? இப்பவே குணமாகிட்டு தான் வர்றான். இருந்தாலும் அந்த பொண்ணை பார்த்தா பூர்ணமா குணமாகலாம்.
ஆனால் அங்கே வந்து ஒன்று கிடக்க ஒன்று பண்ணி இவன் கூட்டு வெளிப்பட்டு போச்சுன்னா?
இப்படி எதுவும் நடக்காம கிட்ட இருந்து நீங்க தான் கவனிச்சுக்கணும். வேலை வேலைக்கு மாத்திரையை கொடுக்கணும். பட் ஒன் திங், அவன் மென்டல் பேஷண்ட்ன்றது யாருக்கும் தெரியக்கூடாது.
Okay doctor.
எழுதி இருக்கிறது
ஊர்ல இருந்து மாமா எழுதியிருக்காரு.
மாமாவா?
அவர் சம்பந்த விஷயமா எழுதியிருப்பாரு.
அதே தான் எழுதியிருக்காரு.
இந்த பாருப்பா, ராஜா கல்யாணத்தை காலகாலத்துல நல்லபடியா பேசி முடிச்சிடு.
அப்பதான் அடுத்தது உன் கல்யாணம் நடக்கும்.
இந்த பாருடா, உன் கல்யாணத்துக்கு தான் உன் சித்தியோட நான் அந்த ஊருக்கு வருவேன்.
அப்ப ராஜா கல்யாணத்துக்கு வர மாட்டீங்களா?
அப்பா தான் சபதம் போட்டிருக்காரு. அந்த ஊர் மண்ணுல மறுபடியும் கால் எடுத்து வைக்கணும்னா நம்ம குடும்பத்துல நடக்கிற இன்னொரு கல்யாணமா தான் இருக்கணும்.
சரி, நான் பாட்டிக்கிட்ட போய் விஷயத்தை சொல்லிட்டு வரேன்.
பாட்டி, பொண்ணுக்கு கல்யாண ராசி மாறுதான். உடனே பொண்ணு பார்க்க வாங்கன்னு எங்க மாமா லெட்டர் போட்டிருக்காரு. நம்மள வாரம் தண்ணி குடுத்துட்டுமா?
ஏன்பா அவன் அங்க வந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சு இவனை பத்தி அங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா?
நான் இருக்கும்போது அப்படி விட்டுருந்தேன் பாட்டி. கவலையே படாதீங்க. அவன் எதை செஞ்சாலும் அவனை முந்திக்கிட்டு நான் செஞ்சிடறேன். நீங்க டாக்டர் கேட்டு பாத்தீங்களா? அவன் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நார்மல் ஆயிட்டு வரானா. அதெல்லாம் கவலை இல்லை பாட்டி, நான் இருந்து பாத்துக்கிறேன்.
அப்ப தந்திய கொடு.
பொன்னி, இங்க பாருமா, நாளைக்கு உங்க அத்தை பையன் ஊர்ல இருந்து வர்றதா தந்தி கொடுத்திருக்கான். 12 வயசுல ஊரை விட்டு போனவன் இன்னும் என் கண்ணுக்குள்ளே நிக்கிறான். 14 வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி வர்றான். இந்த நேரம் பார்த்து அப்பா வேற பட்டுக்கோட்டைக்கு போயிட்டாரு. தம்பியை பஸ் ஸ்டாண்டுக்கு போய் யார் கூட்டு வர்றதுன்னு தெரியலையே.
அம்மா, நான் போய் கூட்டிட்டு வரட்டா?
உனக்கு எப்படி அடையாளம் தெரியும்?
நான் தான் டிவியில பாத்திருக்கேன்ல.
பாத்து பாத்து பாட்டி. ஐயோ ஐயோ, ஏய் பொண்ணு, யார் யாரு?
அம்மாடியோ.
ஐ, சூட்கேஸ் கொடு. ஐ, ஐயோ, வந்த உடனே திருடு போச்சு. திருட்டு கோட்டு கூட இருக்கு பாரு. டேய் டேய், நில்லு, போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். ஐ, ஐயோ, ஓட முடியலப்பா. டேய் டேய் டேய், வீட்டுக்குள்ளே போறேன். இரு இரு, மாட்டிட்டு நீ இன்னைக்கு ஒண்ணு.
அடே, என்ன மாப்பிள்ள வேகமா வரீங்க? நாயகி துரத்துச்சா?
இல்ல மாமா, நான் பஸ் விட்டு இறங்கணும்னு ஒரு பொண்ணு என் சூட்கேஸ் சுத்தி ஓடி வந்துருச்சு. கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம வீட்டுக்குள்ள ஓடிடுச்சு. இது நம்ம வீடு தானே?
இல்ல, நம்ம வீடு பக்கத்துல இருக்கு. சும்மா அங்கேயே இருந்தா தேஞ்சு போயிடுமேன்னு இந்த வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறேன். என்ன மாப்பிள்ள நீங்க 12 வருஷமா இந்த வீட்டுல இருந்திருக்கீங்க, இது நம்ம வீடுன்னு உங்களுக்கு தெரியாத?
அப்ப அந்த பொண்ணு யாரு?
ஏன் பொண்ணுதான் உங்களை கட்டிக்க போறவ.
அப்பா, நான் தான் அத்தானை பார்த்து வைக்கப்பட்டுட்டு சூட்கேஸை தூக்கிட்டு ஓடி வந்துட்டேப்பா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்கம்மா, உள்ள வாங்க.
காஃபி எடுத்துக்க தம்பி. இந்தாங்க. ம்.
அப்போ மாப்பிள்ளைய கூட்டு போய் பொண்ணை பார்க்கலாங்களா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு வச்சுக்கோமே, நான் போய் தேவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி, நாளைக்கே போய் பார்க்கலாம்.
சாப்பிடுங்க.
மெதுவா பதறாம சாப்பிடுறா. எது வேணாலும் கேட்டு வாங்கிக்கோ.
இதுக்கு நெய் அரிசின்னு பேரு.
என்ன நெய் ஊத்துவாங்களா?
போதுமா?
நெய்யை இலையில ஊத்த மாட்டாங்க, வயல்லயே ஊத்திடுவாங்க. அப்படிதான் பயிர் பண்ணணும். இதை ஒரு கவலை எடுத்து சாப்பிட்டா போதும், நொள நொளன்னு இருக்கும்.
வழவழன்னு இருக்கும். ஓ,
ம், சாப்பிடுங்க.
என்ன குழம்பா ஊத்திட்டு இருக்க?
குழம்பாம ஊத்துமா?
போங்கப்பா.
எனக்கு ஊத்தாம போயிடுச்சு.
நான் ஊத்துறேன்.
சீக்கிரம் சீக்கிரம்,
போதுமா?
போதும் போதும்.
மாமிக்கு பத்தாது உங்களுக்கு.
நீங்க ஏன் குழம்புறீங்க?
மாமா, பட்டணத்துல இருந்து வந்திருக்கீங்க, எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா?
உனக்கு என்ன முட்டாயா வாங்கிட்டு வர முடியும்? உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் வச்சிருக்கேன். இந்தா.
எனக்கா?
என்ன எனக்கா? அளவு சரி இருக்கான்னு நாளைக்கு பாக்குறேன்.
பாத்தியா, இது கோலம், நீ போடுறது அலங்கோலம்.
இந்த பக்கம் வாங்க.
அடடடட, வாங்க வாங்க வாங்க
வணக்கம்.
வணக்கம்
வாங்க, உள்ள வாங்க வாங்க.
மாப்பிள்ள, வலது காலை வச்சு வாங்க.
வாங்க, அந்த பாய் எடுத்து கொண்டு போடு.
வணக்கம்மா.
உட்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்களும் உட்காருங்க.
வந்து உட்காருங்கம்மா.
இது அக்கா பையன் மாணிக்கம்.
வணக்கம்.
அதுதான் மாப்பிள்ளை.
வணக்கம்.
அது மாப்பிள்ளை பையனோட பாட்டி, மதுரைப்பட்டி மருதப்ப சேர்வையுடைய சம்சாரம்.
வணக்கம்மா.
இந்த தம்பி தானே டிவியில பாட்டு பாடுனது?
ஆமா ஆமா.
தம்பி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம்?
அதாவது திண்டுக்கல் வெத்தலை ஏன் சிறுசா இருக்கு, கும்பகோணம் வெத்தலை ஏன் பெருசா இருக்கு?
அதுவா, திண்டுக்கல்ல தண்ணி இல்ல, கும்பகோணத்துல காவேரி பாயுது. அதான் கும்பகோணத்துல பெருசா இருக்குது. கல்கட்டால இதை விட பெருசு. ஏன்னா கங்கை இல்ல.
அப்படி இல்ல பெரியவரே, ரெண்டும் வெவ்வேறு ரகங்கள்.
சரியான பதில் தம்பி. இந்த தம்பி ஏன் முந்திக்கு முந்தி வந்து தப்பா பதில் சொல்லுது?
உங்களுக்கு ஒரே பொண்ணு தானே, மரக்குதிரை எதுக்கு?
நேத்து மதுரைக்கு போயிருந்தேன், அங்க வாங்கிட்டு வந்தேன். என் தங்கச்சி பையனுக்கு பொண்ணை தான் கொடுக்க முடியல, சரி இதையாவது கொடுப்போமேனு தான் வாங்கிட்டு வந்தேன்.
அதுவும் சரிதான், அவன் வயசுக்கு ஏறி சவாரி பண்ற மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஆனா மரக்குதிரை வாங்க நீங்க மதுரை வரைக்கும் போயிருக்க வேண்டாம். லோக்கலா ஆசாரி கிட்ட சொன்னாலே கொட்டஞ்சு கட்டஞ்சு கொடுத்திருப்பாரு.
டேய், அந்த மரக்குதிரையில ஏறி மதுரை வீரன் சாமி மாதிரி பாடி ஆட போறேன்டா.
டேய் டேய்,
மாப்பிள்ளை என்ன சொல்றாரு?
இல்ல வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றான். டேய்.